ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
சிதைக்கின்றதாழி என்று.
சிதைக்கின்ற தாழி என்று, சிதைக்கின்ற தாழி என்று, சிதைக்கின்ற தாழி என்று.
ஆழியைச் சீறி.
ஆழியைச் சீறி, ஆழியைச் சீறி, ஆழியைச் சீறி.
தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம்.
தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம், தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம், தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம்.
தன்னொடு மாலே.
தன்னொடு மாலே, தன்னொடு மாலே, தன்னொடு மாலே.
உனது தண்டார் ததைக்கின்ற தன்னந்துழாய்.
உனது தண்டார் ததைக்கின்ற தன்னந்துழாய், உனது தண்டார் ததைக்கின்ற தன்னந்துழாய், உனது தண்டார் ததைக்கின்ற தன்னந்துழாய்.
அணிவானதுவே மனமாய்.
அணிவான் அதுவே மனமாய், அணிவான் அதுவே மனமாய், அணிவான் அதுவே மனமாய்.
பதைக்கின்ற மாதின் திறத்து.
பதைக்கின்ற மாதின் திறத்து, பதைக்கின்ற மாதின் திறத்து, பதைக்கின்ற மாதின் திறத்து.
அரியேன் செயற்பால் அதுவே.
அரியேன் செயற்பால் அதுவே, அரியேன் செயற்பால் அதுவே, அரியேன் செயற்பால் அதுவே.
பால்வாய் பிறைப்பிள்ளை.
பால்வாய் பிறை பிள்ளை, பால்வாய் பிறை பிள்ளை, பால்வாய் பிறை பிள்ளை.
ஒக்கலை கொண்டு.
ஒக்கலை கொண்டு, ஒக்கலை கொண்டு, ஒக்கலை கொண்டு.
பகலிழந்த மேல் பால் திசை பெண்.
பகலிழந்த மேல்பால் திசை பெண், பகலிழந்த மேல்பால் திசை பெண், பகலிழந்த மேல்பால் திசை பெண்.
புலம்புரு மாலை.
புலம்புரு மாலை, புலம்புரு மாலை, புலம்புரு மாலை.
உலகளந்த மால்பால் துழாய்க்கு.
உலகளந்த மால்பால் துழாய்க்கு, உலகளந்த மால்பால் துழாய்க்கு, உலகளந்த மால்பால் துழாய்க்கு.
மனமுடையார்க்கு.
மனமுடையார்க்கு, மனமுடையார்க்கு, மனமுடையார்க்கு.
நல்கிற்றையெல்லாம் சோல்வான் புகுந்து.
நல்கிட்ட எல்லாம் சோல்வான் புகுந்து, நல்கிட்ட எல்லாம் சோல்வான் புகுந்து, நல்கிட்ட எல்லாம் சோல்வான் புகுந்து.
இது ஓர் பணிவாடை.
இது ஓர் பணிவாடை, இது ஓர் பணிவாடை, இது ஓர் பணிவாடை.
துழாகின்றதே.
துளாகின்றதே, துளாகின்றதே, துளாகின்றதே.
துழா நெடுஞ்சூழ் இருளென்று.
துழா நெடுஞ்சூழ் இருள் என்று, துழா நெடுஞ்சூழ் இருள் என்று, துழா நெடுஞ்சூழ் இருள் என்று.
தன் தன் தாரது.
தன் தன் தாரது, தன் தன் தாரது, தன் தன் தாரது.
பெயரா.
பெயரா பெயரா பெயரா.
எழா நெடுவூழி.
எழா நெடு ஊழி, எழா நெடு ஊழி, எழா நெடு ஊழி.
எழுந்த இக்காலத்தும்.
எழுந்த இக்காலத்தும், எழுந்த இக்காலத்தும், எழுந்த இக்காலத்தும்.
ஈங்கிவளோ வழா நெடுந்துன்பத்தள்.
ஈங்கிவளோ வழா நெடுந்துன்பத்தள், ஈங்கிவளோ வழா நெடுந்துன்பத்தள், ஈங்கிவளோ வழா நெடுந்துன்பத்தள்.
என்றிரங்காரம்மனோ.
என்றிரங்காரம் மனோ, என்றிரங்காரம் மனோ, என்றிரங்காரம் மனோ.
இலங்கை குழா நெடுமாடம்.
இலங்கை குழா நெடுமாடம், இலங்கை குழா நெடுமாடம், இலங்கை குழா நெடுமாடம்.
இடித்த பிரானார் கொடுமைகளே.
இடித்த பிரானார் கொடுமைகளே, இடித்த பிரானார் கொடுமைகளே, இடித்த பிரானார் கொடுமைகளே.
கொடுங்காற் சிலையர்.
கொடுங்கால் சிலையர், கொடுங்கால் சிலையர், கொடுங்கால் சிலையர்.
நிறைகோள் உழவர்.
நிறைகோள் உழவர், நிறைகோள் உழவர், நிறைகோள் உழவர்.
கொலையில் வெய்ய.
கொலையில் வெய்ய, கொலையில் வெய்ய, கொலையில் வெய்ய.
கடுங்கால் இளைஞர்.
கடுங்கால் இளைஞர், கடுங்கால் இளைஞர், கடுங்கால் இளைஞர்.
துடிபடும் கவ்வைத்து.
துடிபடும் கவ்வைத்து, துடிபடும் கவ்வைத்து, துடிபடும் கவ்வைத்து.
அறிவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் நீள்மலர் பாதம்.
அருவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் நீள்மலர் பாதம், அருவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் நீள்மலர் பாதம், அருவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் நீள்மலர் பாதம்.
பரவி பெற்ற தொடுங்கால் ஒசியுமிடை.
பரவி பெற்ற தொடுங்கால் ஒசியும் இடை, பரவி பெற்ற தொடுங்கால் இசை ஒசியும் இடை, பரவி பெற்ற தொடுங்கால் ஒசியும் இடை.
இளமான் சென்ற சூழ்கடமே.
இளமான் சென்ற சூழ்கடமே, இளமான் சென்ற சூழ்கடமே, இளமான் சென்ற சூழ்கடமே.
கடமாயினகள் கழித்து.
கடமாயினகள் கழித்து, கடமாயினகள் கழித்து, கடமாயினகள் கழித்து.
தன் கால் வன்மையால்.
தன் கால் வன்மையால், தன் கால் வன்மையால், தன் கால் வன்மையால்.
பல நாள் தடமாயின புக்கு.
பல நாள் தடமாயின புக்கு, பல நாள் தடமாயின புக்கு, பல நாள் தடமாயின புக்கு.
நீர்நிலை நின்ற தவமிது கொல்.
நீர்நிலை நின்ற தவம் இதுகொல், நீர்நிலை நின்ற தவம் இதுகொல், நீர்நிலை நின்ற தவம் இதுகொல்.
குடமாடி எம் மண்ணும் விண்ணும்.
குடமாடி இம் மண்ணும் விண்ணும், குடமாடி இம் மண்ணும் விண்ணும், குடமாடி இம் மண்ணும் விண்ணும்.
குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான்.
குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான், குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான், குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான்.
உருவத்தன நீலங்களே.
உரு ஒத்தன நீலங்களே, உரு ஒத்தன நீலங்களே, உரு ஒத்தன நீலங்களே.
நீலத்தடவரை மேல்.
நீலத்தடவரை மேல், நீலத்தடவரை மேல், நீலத்தடவரை மேல்.
புண்டரீக நெடுந்தடங்கள் போல.
புண்டரீக நெடுந்தடங்கள் போல, புண்டரீக நெடுந்தடங்கள் போல, புண்டரீக நெடுந்தடங்கள் போல.
பொலிந்தெமக்கு.
பொலிந்தியமக்கு, பொலிந்தெமக்கு, பொலிந்தெமக்கு.
எல்லா இடத்தவும்.
எல்லா இடத்தவும், எல்லா இடத்தவும், எல்லா இடத்தவும்.
பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான்.
பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான், பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான், பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான்.
மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான்.
மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான், மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான், மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான்.
எம்பிரான் கண்ணின் கோலங்களே.
எம்பிரான் கண்ணின் கோலங்களே. எம்பிரான் கண்ணின் கோலங்களே. எம்பிரான் கண்ணின் கோலங்களே.
கோலப்பகல் களிறு.
கோலப்பகல் களிறு. கோலப்பகல் களிறு. கோலப்பகல் களிறு.
ஒன்று கற்புய்ய.
ஒன்று கற்புய்ய. ஒன்று கற்புய்ய. ஒன்று கற்புய்ய.
குழாம் விரிந்த.
குழாம் விரிந்த. குழாம் விரிந்த. குழாம் விரிந்த.
நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன.
நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன. நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன. நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன.
நேரிழையீர் ஞால பொன்மாதின் மணாளன்.
நேரிழையீர் ஞால பொன் மாதின் மணாளன். நேரிழையீர் ஞால பொன் மாதின் மணாளன். நேரிழையீர் ஞால பொன் மாதின் மணாளன்.
துழாய் நங்கள் சூழ்குழற்கே.
துழாய் நங்கள் சூழ்குழற்கே. துழாய் நங்கள் சூழ்குழற்கே. துழாய் நங்கள் சூழ்குழற்கே.
ஏல புனைந்து என்னைமா.
ஏல புனைந்து என்னை மார். ஏல புனைந்து என்னை மார். ஏல புனைந்து என்னை மார்.
எம்மை நோக்குவது என்று கொலோ.
எம்மை நோக்குவது என்று கொலோ. எம்மை நோக்குவது என்று கொலோ. எம்மை நோக்குவது என்று கொலோ.
என்றும் புன்வாடை.
என்றும் புன்வாடை. என்றும் புன்வாடை. என்றும் புன்வாடை.
இது கண்டறிதும்.
இது கண்டறிதும். இது கண்டறிதும். இது கண்டறிதும்.
இவ்வாறு எம்மை.
இவ்வாறு எம்மை. இவ்வாறு எம்மை. இவ்வாறு எம்மை.
ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம்.
ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம். ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம். ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம்.
ஓங்கசுரர் பொன்றும் வகை புள்ளையூர்வான்.
ஓங்கசுரர் பொன்றும் வகை புள்ளை ஊர்வான். ஓங்கசுரர் பொன்றும் வகை புள்ளை ஊர்வான். ஓங்கசுரர் பொன்றும் வகை புள்ளை ஊர்வான்.
அருள் அருளாத இந்நாள்.
அருள் அருளாத இந்நாள். அருள் அருளாத இந்நாள். அருள் அருளாத இந்நாள்.
மன்றில் நிறைபழி தூற்றி.
மன்றில் நிறைவழி தூற்றி. மன்றில் நிறை பழி தூற்றி. மன்றில் நிறை பழி தூற்றி.
நின்றென்னை வன்காற்றடுமே.
நின்றென்னை வன்காற்றடுமே. நின்றென்னை வன்காற்றடுமே. நின்றென்னை வன்காற்றடுமே.
வன்காற்றறைய
வன்காற்றறைய வன்காற்றறைய வன்காற்றறைய.
ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த.
ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த.
மென்கார் கமலத்தடம் போல்.
மென்கால் கமலத்தடம்போல் மென்கால் கமலத்தடம்போல் மென்கால் கமலத்தடம்போல்.
பொலிந்தன
பொலிந்தன பொலிந்தன பொலிந்தன.
மண்ணும் விண்ணும் என் காற்களவின்மை காண்மின்.
மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின். மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின். மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின்.
என்பானொத்து
என்பான் ஒத்து என்பான் ஒத்து என்பான் ஒத்து.
வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால்.
வான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால். வான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால். வான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால்.
எம்பிரான தடங்கண்களே.
எம்பிரான தடங்கண்களே எம்பிரான தடங்கண்களே எம்பிரான தடங்கண்களே.
கண்ணும் செந்தாமரை.
கண்ணும் செந்தாமரை கண்ணும் செந்தாமரை கண்ணும் செந்தாமரை.
கையும் அவை அடியோ அவையே.
கையும் அவை அடியோ அவையே. கையும் அவை அடியோ அவையே. கையும் அவை அடியோ அவையே.
வண்ணங்கரியதோர்.
வண்ணங்கரியதோர் வண்ணங்கரியதோர் வண்ணங்கரியதோர்.
மால்வரை போன்று.
மால்வரை போன்று மால்வரை போன்று மால்வரை போன்று.
மதிவிகற்பால் விண்ணும் கடந்து.
மதிவிகற்பால் விண்ணும் கடந்து மதிவிகற்பால் விண்ணும் கடந்து மதிவிகற்பால் விண்ணும் கடந்து.
உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும்.
உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும். உம்பரப்பால் மிக்கு மற்ற எப்பால் எவர்க்கும். உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும்.
எண்ணுமிடத்ததுவோ.
எண்ணுமிடத்ததுவோ எண்ணுமிடத்ததுவோ எண்ணுமிடத்ததுவோ.
எம்பிரானதெழில் நிறமே.
எம்பிரானது எழில் நிறமே எம்பிரானது எழில் நிறமே எம்பிரானது எழில் நிறமே.
நிறமுயர் கோலமும்
நிறமுயர் கோலமும் நிறமுயர் கோலமும் நிறமுயர் கோலமும்.
பேரும் உருவும் இவை இவை என்று.
பேரும் உருவும் இவை இவை என்று. பேரும் உருவும் இவை இவை என்று. பேரும் உருவும் இவை இவை என்று.
அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும்.
அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும். அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும். அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும்.
அங்கங்கெல்லாம்
அங்கங்கெல்லாம் அங்கங்கெல்லாம் அங்கங்கெல்லாம்.
உறவுயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி.
உறவுயர் ஞானச்சுடர் விளக்காய் நின்றதன்றி. உறவுயர் ஞானச்சுடர் விளக்காய் நின்றதன்றி. உறவுயர் ஞானச்சுடர் விளக்காய் நின்றதன்றி.
ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால்.
ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால். ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால். ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால்.
எம்பிரான பெருமையையே.
எம்பிரான பெருமையையே. எம்பிரான பெருமையையே. எம்பிரான பெருமையையே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.